அந்த ஒரு கிழமை கட்டுப்பாடு பண்ணுவாங்க, பிறகு ஒன்றும் செய்ய மாட்டாங்க, விட்டுருவாங்க.
வந்து நிற்கிது. பெரிய கஷ்டம் எங்களுக்கு. ஆக்களை பார்க்குறதா மாட்டை பார்க்குறதா பெரிய கஷ்டமாக இருக்குது.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தின் களுவாஞ்சிக்குடி சந்தை மற்றும் அதனை அண்டிய சூழலிலும் பட்டிருப்பு வீதியின் பாலம் வரையாக கட்டக்காலி மாடுகள் தொல்லை அதிகரித்துள்ளதாக பொதுமக்களும் வியாபாரிகளும் விசனம் தெரிவிக்கின்றனர். குறிப்பிட்ட காலம் வரை கட்டுப்பாடுகள் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டாலும் சில நாட்களில் அது மாறுவதாகவும் அவ்வாறு தொடர்ச்சியாக கட்டக்காலி மாடுகள் வருவதனால் வியாபாரம் பாதிக்கப்படுவதாகவும் அதிகளவான வீதி விபத்துக்கள் ஏற்பட்டு வருவதாகவும் மக்களும் வியாபாரிகளும் கவலை வெளியிடுகின்றனர். இதனை கட்டுப்படுத்த மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை உரிய இறுக்கமான நடவடிக்கை எடுத்தால் மாத்திரமே தாம் தமது வியாபார நடவடிக்கைகளை தங்கு தடையின்றி முன்னெடுக்க முடியும் எனவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். அதேபோல் வீதிகளில் பயணம் செய்யும் போது கட்டக்காலி மிருகங்கள் வாகனத்தினை சேதப்படுத்துவதாகவும் வாகன ஓட்டுநர்கள் தெரிவிக்கின்றனர். பிரதேச சபை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதேச மக்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
பிரச்சனையாக இருக்கு.
இப்போ வந்து கடை வச்சிருக்கிறதால இப்போ சாமான் கொடுத்து நிற்கக்குள்ள இதை எங்கே ஒண்டி செஞ்சுக்கிறாரு. நாங்கள் வாழைப்பழம் வந்து முன்னுக்கு இருக்குது, மாடு வந்து சேர்க்க மாட்டோம். கொஞ்சம் சாடை விதைக்க நம்ம இது நடமான சேவையில் வாகனம் கூட இப்போ அது ஒன்று வாகனம் மாட்டு திருப்பிட்ட முடிச்சுன்னா நமக்கு வந்து மா வாய்க்கு வந்து அடிப்பாங்க. நமக்கு வந்து ஏன் மாட்டு திருப்பினது நாங்கள் ஒன்றும் பதில் சொல்லே இல்லை. அவங்க வந்து மா- இந்த இதுக்கு மார்க்கெட்டுக்குரிய ஆகத்தை அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் உழவு சொல்லிக்க கூட பார்த்தோம், கேட்குற மாதிரி இல்லை. அந்த ஒரு கிழமை கட்டுப்பாடு பண்ணுவாங்க, பிறகு ஒன்றும் செய்ய மாட்டாங்க, விட்டுருவாங்க. இதனால நடமான சேவை கடும் கஷ்டம். எங்களை மாடு வச்சுக்கிற ஒன்று வச்சுக்கிறாரு. இப்போ பாருங்க, இப்போ இந்த கடை சேர்த்து இருக்கக்குள்ள ஒரு வாடகையில கொண்டு போயிட்டு யாருக்கு நட்டம்? எங்களுக்கு நட்டம். நாங்கள் கொஞ்சம் சாடை கம்படுத்தி பிரச்சனை பண்ணிச்சுன்னா வாகனத்தை வந்து விழுகுது. வாகனம் நிப்பாட்டி வருது. ஏன் மாட்டு பிரச்சனை? இதாவது போலீஸுக்கு போக வரும், கடை கடை ஒரு பார்க்க கொண்டு பார்க்க வரும் இல்லை. இது எத்தனை முறை விட்டிக்குது. அவங்க வந்து ஒரு கிழமைக்கு வந்து கட்டுப்படுத்துவாங்க, ஒரு அடுத்த கிழமைக்கு மாடு வந்து நிற்கும். அவங்க வந்து அவங்க நடக்குங்க சொன்னாங்க. நாங்கள்
நன்றி.
இது வந்து வந்து ஒரே வாழைக்குழி அப்படியே குழிய கொண்டு வந்து நாங்கள் துரத்த போனோடனே வாகனத்தில் அடிபட்டு ரோட்டில் போகிறாங்க, பிரச்சனை படுறாங்க. இல்லை கட்டுறாங்களே இல்லை, எவ்வளவு சொல்லியும் மாட்டுக்காரங்களும் உடனே கட்ட இல்லை சொன்னவங்க கொஞ்ச நாள் சொன்ன உடனே கொஞ்ச நாளைக்கு செய்வாங்க, அதுக்கு பிறகு விட்டுருவாங்க, திருப்பி மாடை விட்டு விடுறாங்க. வருஷ கணக்கு எத்தனையோ வருஷமா ஒட்டே வந்து கொண்டு தான் இருக்கு மாடு. ஒரே இதுதான் பிரச்சனை, மாட்டு பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை.
உங்களோட வியாபார பிரியாணி
நாங்கள் துரத்தினோடனே அடிபட்டோடனே எங்களுக்கு சண்டைக்கு வராங்க. ரோட்டில் வாகனம் தானே துரத்தேல வாழை குலையோட அப்படியே கொண்டு போகும், இழுத்து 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 அப்படியே போகுது. இங்க பாருங்களேன், இப்பவே எப்படி இருக்குது இந்த மாடு. இதுதான் பிரச்சனை. அவங்க எவ்வளவு நடவடிக்கை எடுத்து ஒரு நாளை பயனடிச்சு விட்டா காசு விட்டா ரெண்டு மூணு நாள் ஒரு கிழமைக்குள்ள கட்டுவாங்க மாட்டை, திருப்பி வளமையா திருப்பி வந்துடும், திருப்பி விட்டுருவாங்க.
வேற வேற வியாபார கடைக்குள்ளே வந்து நிற்கிது. பெரிய கஷ்டம் எங்களுக்கு. ஆக்களை பார்க்குறதா மாட்டை பார்க்குறதா பெரிய கஷ்டமாக இருக்குது. ஓ ஒவ்வொரு நாளும் இப்படி தானே. ஒரு கையில சொன்னாங்க, அவ்வளோ ஒரு கையில சொன்ன நாங்கள் மாட்டுகளை கட்டட்டா மாட்டோம். அதுக்கப்புறம் வர எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஓ பெரிய கஷ்டம். மோட்டைக்கு அடிபாடு அப்படி என்ன மோசமாக இருக்கு. மாடே கட்டுறாங்க இல்லை.
மாடால பெரிய கஷ்டமாக இருக்குது. அதுக்குரிய நடவடிக்கை பிரதேச எடுக்கணும். இரவு மூலமாக பெரிய கஷ்டமாக இருக்குது. சரி.